கழகத்தினுடைய கருவூலக காப்பாளர், கந்தகமும் கனிச்சாறும் கலந்து வெளிப்படும் பேச்சு, மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளிக்கும் சொல்வீச்சு, வெல்லுவதற்குரிய சிந்தனையும் சொல்லுவதற்குரிய ஆற்றலும் பெற்ற நெய்வேலி நெருப்பு அண்ணன் செந்திலதிபன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுகிறார்கள்.
தமிழ்த்தாயின் தலைமகன் அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் 116வது பிறந்த நாள் விழாவிலே நிறைவு பேருரை நிகழ்த்திருக்கிற தமிழ் தேசிய இனத்தின் தன்னிகரில்லாத தலைவர், எங்கள் வாழ்வாய் வரலாறாய் லட்சியமாய் உயிராய் திகழ்கிற திராவிட இயக்கத்தின் போர்வாள் எங்களின் லட்சிய தலைவர் ஆருயிர் அண்ணன் வைகோ அவர்களே, 27வது பொதுக்குழுவிலே நான் உரையாற்றுகிற பொழுது தமிழ்நாட்டு அரசியல் வானத்தை நான் உற்று பார்க்கிறேன். எதிர்கால அரசியல் வானில் துருவ நட்சத்திரமாக ஜொலிக்கப் போகிறார் தோழர் துரை வைகோ என்று சொன்னேன். அதை உறுதிப்படுத்துகிற வகையிலே இயங்கிக் கொண்டிருக்கிற கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் துரை வைகோ அவர்களே, காலத்தின் அருமைப்பாடு கருதி மேடையிலே வீற்றிருக்கிற கழகத்தினுடைய முன்னணி தலகர்த்தர்களே, தலைவர்களே, மறுமலர்ச்சி தோழர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். 3 மணிக்கு தொடங்கிய இந்த நிகழ்ச்சி 5 மணி நேரத்துக்கு மேலாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தலைவர் வைகோ அவர்களினுடைய அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கக்கூடிய நம்முடைய தோழர்கள் இருந்த இடத்தை விட்டு அசையாமல் 5 மணி நேரத்துக்கு மேலாக அமர்ந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், இந்த வரலாற்றை தமிழ்நாட்டிலே படைத்திருக்கிற ஒரே இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம். அந்த கட்டுப்பாடு உணர்வு, இராணுவ அணிவகுப்பு போல இந்த இயக்கத்தை நம்முடைய தலைவர் வைகோ அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த இயக்கம் தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை மிகப்பெரிய பேரணிகளாக, மாநாடுகளாக நாம் நடத்தியிருக்கிறோம். இன்றைக்கு அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை காமராஜர் அரங்கத்திலே நடத்துகிறோம். பெருந்தலைவர் காமராஜர் அரங்கத்திலே அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை நடத்துவது சால பொருத்தமானது. எந்த காங்கிரஸ் கொள்கையை பேரறிஞர் அண்ணா காலம் முழுவதும் எதிர்த்தாரோ, திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற பெயரை, இந்த இயக்கத்தை திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்கிய நேரத்தில் எந்த சித்தாந்தத்தை அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் எதிர்த்தாரோ அந்த சித்தாந்தத்தினுடைய தலைவராக இருந்தவர் காமராஜர் அவர்கள். ஆனால் தனிப்பட்ட முறையில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மீது அன்பும் பாசமும் மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். குலக்கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்திய ராஜாஜியினுடைய ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று தமிழர் தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் அதற்கான முயற்சியை மேற்கொண்டு பெருந்தலைவர் காமராஜரை பயன்படுத்தி ராஜாஜி ஆட்சி கட்டிலிருந்து அகற்றியதற்கு பின்னர் முதலமைச்சர் பொறுப்பிலே காமராஜர் அவர் இடைத்தேர்தலில் நிற்கிறார். குடியாத்தத்தில் தேர்தல் களத்திலே அவரை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடவில்லை. அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் குணாலா குலக்குழந்தே என்று பாராட்டி எழுதியது மட்டுமல்ல, பெருந்தலைவர் காமராஜர் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னார்கள். 57இலே காஞ்சிபுரத்திலே வெற்றி பெற்ற அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக ஆனதற்கு பிறகு சட்டமன்றத்திலே நிதியமைச்சர் சி. சுப்பிரமணியம் அவர் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து பேசுகிறார். அவர் உரையாற்றியதற்கு பிறகு எதிர்க்கட்சி வரிசையிலிருந்து அண்ணா அவர்கள் பேசுகிறார்கள். அண்ணா அவர்கள் உரையாற்றுகிற பொழுது நிதியமைச்சரும் பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சர் அவரும் அமர்ந்திருக்கிற பொழுது அண்ணா அவர்கள் உணவு தானியங்களுக்கு, உணவுப் பொருட்களுக்கு விற்பனை வரியை விதித்திருக்கிறீர்கள், அது ஏழை மக்களை பாதிக்கும், உழைப்பாளிகளை பாதிக்கும். எனவே உணவு தானியங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற விற்பனை வரியை நீக்குங்கள். அந்த ஏழை மக்கள் அவர்கள் சாப்பிடுகிற பொழுது, ஒரு கவளம் சோற்றை எடுத்து சாப்பிடுகிற பொழுது இந்த வரியை நீக்கிய முதலமைச்சர் காமராஜர் வாழ்க என்று சொல்வார்கள். அடுத்த கவளம் சோற்றை எடுத்து சாப்பிடுகிற பொழுது நிதி மந்திரி சுப்பிரமணியம் வாழ்க என்று சொல்வார்கள் என்று அண்ணா அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது பெருந்தலைவர் காமராஜர் எழுந்து சொன்னார், அடுத்த கவளம் சோற்றை எடுத்து சாப்பிடுகிற பொழுது வரியை நீக்க சொன்ன அண்ணா வாழ்க என்று தமிழ்நாட்டு மக்கள் சொல்வார்கள் என்று காமராஜர் சொன்னார். அந்த பண்பாடு மிக்க தலைவர் அண்ணாவினுடைய பிறந்த நாள் விழாவை இங்கே நடத்துகிறோம். என்று சொல்ல போனால் 62இல் சாத்தூரில் போட்டியிட்டார் பெருந்தலைவர் காமராஜர். பிரச்சாரத்திற்கு அண்ணா அவர்கள் போகவில்லை. 59ஆம் ஆண்டு இங்கே இருக்கக்கூடிய ரிப்பன் மாளிகையில் திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலிலே வெற்றி பெற்று வெற்றி சரித்திரத்தை தொடங்கிய நேரத்தில், திமுக மாநகராட்சியை கைப்பற்றிய நேரத்தில், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற நேரத்திலே கைப்பற்றிய நேரத்தில் அங்கே அண்ணாவுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று திமுக அங்கே நம்முடைய உறுப்பினர்கள், மாநகராட்சி உறுப்பினர்கள் தீர்மானம் போட்டு அண்ணாவிடம் போய் சொன்ன நேரத்திலே சொன்னார், எனக்கு சிலை வைக்க வேண்டாம், நாட்டு விடுதலைக்கு 9 ஆண்டு காலம் சிறையில் இருந்த காமராஜர் சிலையை அங்கே நிறுவுங்கள் என்று சொன்னது மட்டுமல்ல, பிரதமர் பண்டித நேருவை அழைத்து வந்து சிலையை திறக்க செய்தவர் பேரறிஞர் அண்ணா. அந்த அரசியல் பண்பு அண்ணாவுக்கு இருந்தது. ஆட்சி பீடத்தில் இருந்த நேரத்தில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் காமராஜர் ஆட்சியின் மீது அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்த பொழுது 15 எம்எல்ஏக்களை வைத்திருந்த அண்ணா அவர்கள் அதை ஆதரிக்க முடியாது என்று சொல்லிவிட்டு போனார். இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், அவ்வளவு மகத்தான பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை இந்த இடத்திலே நடத்துகிற பொழுது அந்த பெருந்தலைவருக்கு கன்னியாகுமரி முனையில் கடற்கரையில் கடல் மணல் தாளாட்டுகிற முக்கடல் சந்திக்கின்ற குமரி முனையிலே மணிமண்டபம் எழுப்பதற்கு அனுமதி பெற்று தந்த தலைவர் நம்முடைய தலைவர் வைகோ காமராஜர் அரங்கத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி பவள விழா கண்டு கொண்டிருக்கிறோம். பவள விழா தொடங்கி இருக்கிறது. 1949 செப்டம்பர் 17ஆம் நாள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பேரறிஞர் அண்ணா தொடங்கினார். 75 ஆண்டுகளில் எத்தனையோ மாற்றங்கள். 72 அண்ணா திமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர், 94 மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய புரட்சி தலைவர் வைகோ அவர்களாலே தொடங்கப்பட்டது. கழகம் பிரிவுபட்டு விட்டது, பிளந்து விட்டது என்று சொன்னார்கள். திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அழகாக சொன்னார், திராவிட இயக்கம் பிரிந்து விடவில்லை, விரிந்திருக்கிறது என்று சொன்னார். அந்த விரிவின் ஒரு பகுதி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். எந்த சித்தாந்தத்துக்கு அண்ணா அவர்கள் காலம் முழுவதும் பாடுபட்டார்களோ, எந்த லட்சியத்துக்காக அண்ணா அவர்கள் நாடாளுமன்றத்திலே முழங்கினார்களோ, எந்த தத்துவத்தை இந்திய நாட்டுக்கு ஒருமைப்பாடு ஒற்றுமை நீடிக்க வேண்டுமானால் எந்த தத்துவத்தை அண்ணா அவர்கள் தூக்கி நிறுத்துவதற்காக கண்மூடுகிற காலம் வரையிலே உழைத்தாரோ அதை நடைமுறைப்படுத்துவதற்கு வலுவாக அந்த கொள்கையை இன்னும் முன்னெடுத்து செல்வதற்கு இந்த 30 ஆண்டு காலத்திலே நம் தலைவர் உருவாக்கிய மறுமலர்ச்சி திமுக வலிமை சேர்த்திருக்கிறது. நாம் தோற்று போய்விடவில்லை. சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ ஒரு பேர் இயக்கத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்காது.
நம்முடைய கொள்கைகள், தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் எந்த லட்சியங்களை, கோட்பாடுகளை இந்த மண்ணில் வலியுறுத்தினார்களோ, அதற்காக போராடினார்களோ, இந்த மண்ணை தயாரித்தார்களோ, அந்த லட்சியங்களுக்கு 30 ஆண்டு காலம் நம்முடைய தலைவர் வைகோ அவர்கள் தன்னுடைய நடவடிக்கைகளால், போர்க்களங்களால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கு வலிமை சேர்த்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால், இங்கே தோழர் துரை வைகோ பேசுகிற பொழுது நாம் நெகிழ்ந்து போனோம். பார்க்கிற தலைவர்கள் எல்லாம் கட்சி வேறுபாடுகளை தாண்டி வைகோவின் பிள்ளை என்று அவரை உச்சி மோந்து அவரை பாராட்டுகிறார்கள், அவரை வரவேற்கிறார்கள் என்று சொன்னால், நாடாளுமன்றத்திலே 40 ஆண்டு காலம் நம்முடைய தலைவர் வைகோ அவர்கள் இம்மி அளவு கூட திராவிட இயக்க கொள்கையை விட்டுக் கொடுக்காமல், விட்டுக் கொடுக்காமல், எவருக்கும் அஞ்சாமல், எவருக்கும் அடிபணியாமல் நாடாளுமன்றத்திலே தலை நிமிர்ந்து நின்றவர். இந்திய வரலாற்றிலே பண்டித ஜவஹர்லால் நேரு, லால் பகதூர் சாஸ்திரி இந்த 2 பிரதமர்களை தவிர வரலாற்றில் இருந்த அத்தனை பிரதமர்களையும் தலைவர் வைகோவுக்கு நன்றாக தெரியும். திராவிட இயக்க வரலாற்றிலே அந்த பெருமை, அந்த சிறப்பு, டெல்லி ஏகாதிபத்தியத்தினுடைய தர்பார் மண்டபத்தில் இந்த சிறப்பை பெற்றிருந்த ஒரே தலைவர் இன்றைக்கும் எங்கள் தலைவர் வைகோதான். சாதாரணமாக நினைக்க கூடாது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில். அறிஞர் அண்ணா அவர்களை ஏதோ பெயருக்காக அவர் பிறந்த நாள் விழாவை நடத்துகிற இயக்கம் அல்ல நாம். அந்த லட்சியங்களை நம்முடைய தலைவர் எடுத்து சென்ற விதம், இந்திய எதிர்ப்பு போர்க்களம், அந்த போர்க்களத்திலே அந்த நெருப்பிலே பூத்த புரட்சி மலர் நம்முடைய தலைவர் வைகோ. 1978ஆம் ஆண்டு எந்த உணர்வோடு மாநிலங்களவையிலே 34 வயதிலே அடியெடுத்து வைக்கின்ற பொழுது அந்த உணர்வு இருந்ததோ, அதே உணர்வு இன்றைக்கும் 45 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த வயதிலும் நம் தலைவருக்கு இருக்கிறது என்றால் இந்த சித்தாந்தத்தை அடுத்த தலைவருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு திராவிட இயக்கத்தினுடைய எதிரிகள் சந்து பந்தெல்லாம் கிளம்பி விட்டார்கள். நவீன காட்சி ஊடகங்கள் அல்ல, டிஜிட்டல் மீடியா அதிலே நுழைந்திருக்கிறார்கள். திராவிட இயக்கத்துக்கு எதிரான கருத்துக்களை சொல்லுவதற்கு நூற்றுக்கணக்கான யூடியூப் சேனல்கள் வந்திருக்கின்றன. பின்னணியிலே எவனோ இருக்கிறான், டெல்லிக்காரன் இருக்கிறான், RSS இருக்கிறது. இது தந்தை பெரியார் பூமி, திராவிட பூமி என்பதாலே நம்முடைய சித்தாந்தத்தை அழிப்பதற்கு கங்கணம் கட்டி கொண்டு ஒரு கூட்டம் இன்றைக்கு வலுவான தாக்குதலை தொடங்கி இருக்கிறார்கள், மறந்துவிடக் கூடாது. எதற்காக 2017ஆம் ஆண்டு நம்முடைய தலைவர் ஒரு அரசியல் முடிவெடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கரம் கோர்த்தார்? தொலைக்காட்சியில உட்கார்ந்து கொண்டு விவாதிக்கக்கூடிய மூதேவிகளுக்கு, அறிவாளிகளுக்கு நான் சொல்லுகிறேன், பதவியின் தலைவனின் கால் தூசுக்கு சமம். இந்த இயக்கத்தை அப்படி அவர் உருவாக்கவில்லை. சில பேர் உட்கார்ந்து கொண்டு தொலைக்காட்சியிலே மாலை நேர கச்சேரிகளில் காரை செல்வராஜ் சொன்னார் அல்லவா, மறுமலர்ச்சி திமுகவை இருட்டடிப்பு செய்யலாம். யூடியூப் சேனல்களிலே பேசுகிற அறிவாளி கூட்டம் என் தலைவரினுடைய புகழை, என்னுடைய தலைவரினுடைய செயல்பாட்டை, அவருடைய நடவடிக்கைகளை ஒரு அரசியல் நிலைப்பாடு என்றால் திராவிட இயக்கத்தினுடைய ஒற்றுமை தேவை. காஷ்மீர் என்கிற மாநிலம் உருவான காலத்திலே அதை வலிமையாக கடுமையாக எதிர்த்தவன் RSS காரன். RSS இயக்கத்தை, ஜனசங்கத்தை தொடங்கிய சியாம பிரசாத் முகர்ஜி காஷ்மீர் உருவான நேரத்திலே 370 பிரிவு நடைமுறைப்படுத்தப்பட்ட நேரத்திலே ரத்து செய்வதற்கு காஷ்மீர் நோக்கி நடைபயணம் போனார். அங்கேயே செத்து போனார். அவன் முக்கால் நூற்றாண்டு காலமாக காஷ்மீர் ஒரு தனி அந்தஸ்து மிக்க மாநிலமாக இருக்கக்கூடாது என்ற கொள்கையை அடைகாத்து வைத்திருக்கிறவன் இந்துத்துவக்காரன், RSS காரன், BJP காரன். ஒரு வாய்ப்பு வந்த நேரத்திலே அந்த காஷ்மீரத்தை உடைத்து நொறுக்கி விட்டான். நான் கேட்கிறேன், 2019 ஆகஸ்ட் 5ஆம் தேதி மாநிலங்களவையிலே எங்கள் தலைவர் ஆற்றிய உரை யூடியூபில் இருக்கிறது, எடுத்து பாருங்கள். இந்திய உபகண்டத்திலே எந்த மாநில கட்சி தலைவரும் என் தலைவன் வைகோவை போல காஷ்மீருக்காக அங்கே முழக்கமிடவில்லை. ஏன்? காஷ்மீர் ஒரு தனி தேசிய இனம், நம்மை போல நாம் தமிழ் தேசிய இனம். அதைத்தான் அண்ணா சொன்னார், இந்தியா என்பது வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட கண்டி, இந்த நாடு ஒரு துணை கண்டம், பல தேசிய இனங்களின் கூட்டமைப்பு இந்தியா. இது ஒருவனுக்கு சொந்தமல்ல, ஒரு மொழி பேசக்கூடியவனுக்கு சொந்தமல்ல, ஒரு சித்தாந்தத்துக்கு சொந்தமல்ல. எனவேதான் காஷ்மீர் பிரச்சனை வெடித்த நேரத்தில் அதற்கு பிறகுதான் என் தலைவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. ஒரு லட்சியத்தை, ஒரு கொள்கையை இதயத்தின் அடிவாரத்திலிருந்து எடுத்து வைக்கின்ற மகத்தான கொள்கைவாதியை, லட்சியவாதியை நாங்கள் தலைவராக பெற்றிருக்கிறோம். நான் சொன்ன வந்தது தோழர்களே, காஷ்மீரை பிடிப்பதற்கு, காஷ்மீரை ஒழித்து கட்டுவதற்கு அவன் அது உருவான 51ஆம் ஆண்டிலிருந்து அடைகாத்து வைத்திருந்தான். வாய்ப்பு கிடைத்த போது உடைத்து நொறுக்கி விட்டான். தமிழ்நாட்டில் திராவிட இயக்கத்தை சாய்ப்பதற்கு அதே கூட்டம் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிற பொழுது இன்னும் வேகமாக வேறு யாரை காட்டிலும், வேறு எந்த கட்சியை காட்டிலும், வேறு எந்த திராவிட இயக்கத்தை காட்டிலும் நம் தலைவர் உருவாக்கிய மறுமலர்ச்சி திமுகவுக்கு அதிக கடமை இருக்கிறது. அதை உருவாக்குவதற்கு, வீதிகள் தோறும் பெரியார் தத்துவத்தை எடுத்து செல்லுவதற்கு அண்ணாவின் மாநில சுயாட்சி கொள்கைதான் இந்தியாவை காப்பாற்ற முடியும். உன்னுடைய மொழிக் கொள்கை, இங்கே தம்பி துரை வைகோ பேசினாரே, அந்த ஆங்கிலம் தமிழ் இருமொழி கொள்கை உலக அளவிலே நாம் வெற்றி பெறுவதற்கு, நம்முடைய இளைஞர்கள் வேலை பெறுவதற்கு அதுதான் காரணம் என்று குஜராத்திலே ஒரு எழுத்தாளர் ஆகார் பட்டேல், அவன் படேல் சமூகம் அங்கே இடஒதுக்கீடு கேட்டு போராடிய நேரத்திலே அவர் எழுதினார், எங்கே போனாலும் உலகத்தில் எந்த மூலையிலே போனாலும் தகவல் தொழில்நுட்ப துறையிலே பணியாற்றக்கூடியவன் தமிழனாக இருக்கிறான், தமிழ் இளைஞனாக இருக்கிறான். அதற்கு காரணம் அண்ணா முதலமைச்சராக இருந்தபோது கொண்டு வந்த இருமொழி திட்டம் என்று எழுதுகிறான் என்று சொன்னால் அந்த சிறப்பு இந்த மண்ணில் இருக்கிறது. அதைத்தான் அண்ணா சொன்னார். ஒரு மொழியை வைத்துக் கொண்டு நீ ஒரு நாட்டை உருவாக்கிவிட முடியாது. ஒரு மதத்தை வைத்துக் கொண்டு ஒரு நாட்டை உருவாக்கிவிட முடியாது. பாகிஸ்தான் எப்படி உருவானது? அது மதத்தின் அடிப்படையிலே உருவான ஒரு நாடு. அந்த நாட்டின் ஆட்சி மொழியாக உருது மொழி அறிவிக்கப்பட்ட நேரத்திலே டாக்கா பல்கலைக்கழகத்திலே பேசுவதற்கு வருகிறார் முகமது அலி ஜின்னா, பாகிஸ்தானை உருவாக்கிய தலைவர். அந்த நேரத்திலே ஒரு கல்லூரி மாணவன் எழுந்து நின்று இது போன்ற அரங்கத்திலே கூக்குரல் இடுகிறான், உன்னுடைய உறுதிமொழியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, பாகிஸ்தானினுடைய ஆட்சி மொழியாக உருதுமொழி இருக்கும் என்று உருதுமொழியை திணிக்கின்ற முயற்சியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, எங்க வங்க மொழிக்கு உரிய அங்கீகாரத்தை தர வேண்டும் என்று இவன் குரல் கொடுக்கிறான். அவன் தான் பிற்காலத்திலே அங்கே பங்களாதேஷ் என்ற நாட்டை உருவாக்கிய முஜிபுர் ரஹ்மான். அந்த மாணவன் தான் அந்த நாட்டின் தலைவராக ஆனான். மதம் ஒரு நாட்டை உருவாக்காது. கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான் என்ற நேரத்திலே மதத்தின் அடிப்படையில் உருவான ஒரு நாடு மொழியின் அடிப்படையிலே நாங்கள் வங்க மொழி பேசக்கூடியவர்கள் வங்காளிகள் என்று பிரிந்தது என்று சொன்னால் இந்த நாட்டை மதத்தின் பெயராலே ஒற்றுமைப்படுத்த முடியாது. இந்த நாட்டை ஒரே மொழியின் பெயரால் ஒற்றுமையாக நடத்த முடியாது. அப்படி நடத்த முயற்சித்தால் என் தலைவர் சொன்னார் அல்லவா, இங்கல்ல நாடாளுமன்றத்திலே சொன்னார் அல்லவா, 100வது, இன்றைக்கு 77வது சுதந்திர தினம், 100வது விடுதலை நாளை கொண்டாடுகிற பொழுது இந்தியா சோவியத் யூனியனை போல சுக்குநூறாக உடைந்து நொறுங்கிவிடும். அந்த ஆபத்தை தடுத்து நிறுத்த வேண்டுமானால் தமிழ் தேசிய இனத்தினுடைய உரிமைகளுக்காக எங்கள் அண்ணா காட்டிய வழியில் அந்த உரிமைகளை பெறுவதற்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த களத்திலே நின்று போராடும். எங்களை வழிநடத்துகிற தலைவர் அந்த சித்தாந்தத்திற்காக, அந்த கோட்பாட்டுக்காக இந்த நாட்டை அல்ல, திராவிட இயக்கத்தையே, ஒட்டுமொத்த திராவிட இயக்கத்தையே வழி நடத்துகிற இடத்திலே எங்கள் தலைவர் இருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொண்டு, தனக்காக கார்மேகம் பொழிவதில்லை, தனக்காக சோழ நதி பாய்வதில்லை, தனக்காக பூங்குயில்கள் இசைப்பதில்லை, தனக்காக செவ்வாழை செழிப்பதில்லை, தனக்காக தன் குடும்பத்துக்காக தலைவர் வைகோ வாழவில்லை, தமிழ்நாட்டுக்காக வாழ்கிறார், திராவிட இயக்கத்துக்காக வாழ்கிறார். அவர் காட்டுகிற வழியிலே நம் லட்சிய பயணத்தை தொடருவோம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை வழிபட்ட இந்த இயக்கம் இந்த மண்ணில் வென்றே தீரும். முதல் தொண்டனாக தோழர் துரை வைகோ கழக கொடியேந்தி களத்துக்கு வருவார். ஆதரவு தருக, வெற்றி பெறுவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.